தமிழக பாஜக தலைவராக நயினார் நாகேந்திரன் நியமனம். பாஜக தலைமை அதிரடி முடிவு. அண்ணாமலை ஆதரவாளர்கள் கடும் அதிர்ச்சி. அதாவது தமிழ்நாட்டின் பாஜக தலைவராக தற்போது அண்ணாமலை பதவி வகித்து வருகிறார். இவர் கர்நாடக மாநிலத்தில் காவல்துறையில் IPS அதிகாரியாக பணிபுரிந்தவர். அதன் பின் அரசியலில் ஆர்வம் ஏற்பட்டு தமிழ்நாடு அரசியலுக்கு வந்தவர். இவர் தமிழக பாஜக தலைவராக பொறுப்பு ஏற்றதிலிருந்தே பல்வேறு விமர்சனங்கள் இவர் மீது வைக்கப்பட்டு வருகின்றன. ஒரு பக்கம் எதிர்க்கட்சியினர் இவர் மீது குற்றச்சாட்டுகளை வைத்து வரும்போது பாஜகவில் இருக்கும் மூத்த நிர்வாகிகளே இவரது நடவடிக்கை மீது கடும் அதிருப்தி தெரிவித்து வருவதாக சொல்லப்படுகிறது. தமிழ்நாட்டில் பாஜக வளர வேண்டும் என அண்ணாமலை தீவிரமாக வேலை செய்து வருகிறார் என அவரது ஆதரவாளர்கள் கூறி வருகின்றனர். ஆனால் அண்ணாமலை எடுக்கும் பல முடிவுகள் தவறாக இருக்கிறது என்றும் கடந்த மக்களவைத் தேர்தலில் தமிழகத்தில் பாஜக அதிமுகவுடன் கூட்டணி வைக்காமல் போட்டியிட்டது மிகப்பெரிய தவறு என்றும், அதிமுகவுடன் மட்டும் கூட்டணி வைத்து இருந்தால் நாங்கள் MP தேர்தலில் வெற்றி பெற்று இருப்போம் என்று தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் கூறியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் அண்ணாமலை லண்டனுக்கு செல்ல இருக்கிறார். இங்கிலாந்தில் உள்ள ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் சர்வதேச அரசியல் என்கிற தலைப்பில் ஒரு படிப்பு இருக்கிறது. ஆண்டுதோறும் இந்தியாவில் இருந்து 12 அரசியல் தலைவர்களை இந்த படிப்பை படிக்க இங்கிலாந்து அரசு அழைப்பை விடுக்கிறது. அதன்படியே பாஜகவில் இருந்து அண்ணாமலை தற்போது தேர்ந்தெடுக்கப்பட்டு இருக்கிறார். அடுத்த மாதம் லண்டன் செல்லும் அண்ணாமலை அடுத்த வருடம் துவக்கத்தில்தான் தமிழ்நாடு திரும்புகிறார். கிட்டத்தட்ட 4 மாதம் அங்கு அண்ணாமலை தங்கி படிக்க வேண்டும் என்பதால் தற்காலிகமாக வேறு ஒருவர் தமிழக பாஜக மாநில தலைவராக நியமிக்கப்படலாம் என்று பாஜக வட்டாரங்களில் பரபரப்பாக பேசப்பட்டு வந்தது. ஆனால் நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் தமிழகத்தில் பாஜக தோல்வி அடைந்த பிறகு அண்ணாமலைக்கு எதிராக தமிழக பாஜகவில் எதிர்ப்பு குரல் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இதனால் இந்த உட்கட்சி பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்க முடிவு செய்த பாஜக தலைமை நயினார் நாகேந்திரனை தமிழ்நாடு பாஜகவின் புதிய தலைவராக நியமிக்க முடிவெடுத்துள்ளதாக தகவல் வெளிவந்துள்ளது. இந்த தகவல் அண்ணாமலை அவர்களின் ஆதரவாளர்களுக்கு கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது என்றே சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.